SSLC படிக்கும் மாணவர்கள் பிரெயின் பூஸ்டர் என்ற இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கோம். இந்த SSLC மாணவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று கணிதம் பயிற்சி 1.1.7. முதலாவது இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிகவும் மிகவும் முக்கியமான இந்த கணிதம் பயிற்சி 1.1.7 PTA question கேட்கப்பட்டுள்ளது. மே 2022, ஜூன் 2024, செப்டம்பர் 20, ஏப்ரல் 5 தடவை கேட்கப்பட்டுள்ளது. மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு கணிதம். ஆகையால் மீண்டும் மீண்டுமாக இதை நீங்கள் பிராக்டிஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது ஏ என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம், சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம். ஏ வெட்டு B cross C is equal to A cross C வெட்டு பி கிராஸ் சி. இதை பாராம எடுத்துக்கணும், ஒன்று வேலை கேட்கலாம். ஏ கிராஸ் சி வெட்டு பி கிராஸ் சி. அதே மாதிரி A cross B difference C is equal to A cross B difference A cross C என்பதையும் நீங்கள் புரிந்து படித்துக் கொண்டால் தேர்வுக்கு வரும்போது எழுதி வரலாம். கணக்கை செய்வோம். ஏ என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்கள். இயல் எண்கள் ஒன்று சேரும். 1, 2, 3, 4, 5, 6, 7 இயல் எண்கள் ஞாபகம் வைத்துக்கோங்கள். 8ஐ விட குறைவான எண்கள். பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்கள். பகா எண்கள் 1 வராது, 2, 3, 4 வராது. ஏன் 4 நாலால் வகுப்படும், 2ஆல் வகுப்படும், 1ஆல் வகுப்படும். 1 அந்த அந்த எண்ணை கொண்டு விட வேறு எண்கள் வகுப்பட்டால் அது பகா எண். 4 என்பது பகு எண். 5, 6 கிடையாது, 7. சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே இரட்டை பகா எண், அதாவது பிரைம் நம்பர் 2 மட்டும்தான். பிரைம் நம்பர், பிரைம் நம்பர்ஸ், இது நேச்சுரல் நம்பர்ஸ், இயலெண்கள், பகா எண்கள், பகா எண். பார்ப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னெல்லாம் இருக்கிறது? ஏ வெட்டு பி கிராஸ் சி. ஏ வெட்டு பி, வெட்டு என்றால் பொதுவானது. ஏலையும் பிலையும் பொதுவானது 2 3 2 3 5 7. 2 3 5 7.
A cross A வெட்டு பி கிராஸ் சி 2 3 5 7 cross C. C என்னது? 2. கார்ட்டீசியன் பெருக்கல் படி சேர்த்து எழுதுவோம். 2 2, மெதுவாக புரிஞ்சு எழுதுங்க. 3 2 5 2 7 2. இதுதான் சமன்பாடு 1. அடுத்தது right hand side equal to A cross B, A cross C வெட்டு பி கிராஸ் சி. முதல் ஏ கிராஸ் சி எழுதுவோம். ஏலையும் சிலையும் ஏ என்ன இருக்கு? ஏ 1 2 3 4 5 6 7. கிராஸ் சி என்ன இருக்கு? 2 மட்டும். சேர்த்து எழுதுங்க. 1 2 2 2 3 2 4 2 5 2 6 2 7 2. அடுத்து பி கிராஸ் சி. பி எழுதுங்கள். 2 3 5 7. கிராஸ் சி 1 1 2 2 2 3 2 5 2 7 2. இனி A cross B A cross C வெட்டு பி கிராஸ் சி. ரெண்டுலையும் பொதுவானது என்ன இருக்கு? 2 2 3 2 5 2 7 2. அடுத்து A cross C வெட்டு B cross C equal to A cross C வெட்டு A B cross C equal ரெண்டுலேயும் ஒன்று போல் இருக்க எழுதுங்க. 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. இது சமன்பாடு 2. ஒன்றாவது சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும், அதாவது left hand side equal to right hand side, that is இந்த ரெண்டு சமன்பாடும் ஒன்று போல் இருப்பதனால் இது இந்த சமன்பாடு A cross B, A cross C வெட்டு A cross A வெட்டு B cross C equal to A cross C வெட்டு B cross C சரி பார்க்கப்பட்டது. என்ன?